வணக்கம், நான் நட்ராஜ், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஆராய்ச்சியாளர். இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற இந்த ஜோதிட முறையை வந்து நம்ம உலகத்துக்கு கொடுத்து தன்னுடைய பதினேழு வருட உழைப்பினால், ஆராய்ச்சினால், கண்டுபிடிப்புனால் கண்டுபிடித்து ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட இந்த ஜோதிட முறையை வந்து வந்து நம்மளுக்கு கொடுத்து நல்வழி நடத்தும் நம்மளுடைய ஐயா பொதுவுடைமூர்த்தி அவருக்கு வந்து நம்ம ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, இந்த முறையை படித்த படித்ததுனால எனக்கு என்ன அனுபவங்கள் ஏற்பட்டது, நான் எப்படி ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன் அப்படின்ற சில தகவல்களை வந்து இன்றைக்கி இந்த காணொலி மூலிமா உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற இந்த முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாரம்பரிய முறைக்கும் இதுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வழக்கமாக ஜோ ஜோதிடத்தில் வந்து என்னென்னா, லக்னம் லக்னம்ன்றது வந்து நம்ம பிறக்கும் பொழுது அந்த சூரிய ஒளி வந்து பூமியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ராசி மண்டலத்தில் வந்து குறிப்பாங்க. அப்படி வந்து குறித்த இடத்த தான் வந்து லக்னம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அதை வந்து வாழ்நாள் பூராவுமே அதை மட்டும்தான் வந்து எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பலன் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ம இந்த மாதிரி லக்னத்தை ஒரே இடத்துல வச்சுட்டு பலன் சொல்கிறதுல என்ன அப்படின்னா, அது வந்து பலன் வந்து எல்லாருக்குமே வந்து சரியாக சரியாக வரல. இன்னொன்று வந்து ஒருத்தர் சொல்கிற சொல்லக்கூடிய பலன் வந்து இன்னொருத்தர்கிட்ட போனால் வந்து அவரால் அதே பலன் வந்து சொல்ல முடியல. இந்த மாதிரி வித்தியாசங்கள், வேறுபாடுகள், ஒரு சிலர் சொல்லும்பொழுது நடக்குது, சிலர் சொல்லும்போது நடக்கிறது இல்லை. இந்த மாதிரி வந்து நிறையா இதில் வந்து முரண்பாடுகள் வந்து இருந்துகிட்ருக்கு இவ்வளோ நாள் வரையிலுமே. ஆனால் ஐயானுடைய கண்டுபிடிப்பு என்னென்னா, நம்ம வயதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய லக்னமும் வந்து வளரும். அது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நம்மளுடைய இன்றைக்கி வயதோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நகரும் அப்படின்றது தான். அப்படி அந்த வயதோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நகர்ந்த லக்ன புள்ளியிலேருந்து நம்ம வந்து வச்சு பார்த்து நம்ம பலன் சொல்லும் பொழுது அந்த பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து ஐயானுடைய கண்டுபிடிப்பு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இவர் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாரம்பரியத்தில் இருந்து இதை வந்து ரொம்ப எல்லாம் வந்து வேறுபடுத்த கிடையாது. லக்னம் மாறுது அப்படின்ற ஒரு கோட்பாடு மட்டும் ஐயானுடைய கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சி பாரம்பரியத்தில் இருக்கிற விதிகளையே கொண்டு இதை வந்து ரொம்ப எளிமைப்படுத்திட்டார். எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தியிருக்காருன்னா, சின்ன வயசு பசங்கள்லேருந்து ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு பசங்க குழந்தைகள்லேருந்து எழுபது எண்பது வயது வரையிலும் இருக்கக்கூடியவங்களாம் கூட இதை வந்து படிக்கலாம். இந்த முறையை படித்து எளிமையாக வந்து படிக்கலாம். அதுவும் வழக்கமாக வந்து பாரம்பரிய முறைகள்லாம் படிக்கிறவங்க வந்து என்னென்னா, நான் அஞ்சு வருஷம் படித்தேன், பத்து வருஷம் படித்தேன், இப்போ பதினஞ்சு வருஷம் படித்தேன், ஆனாலும் எனக்கு வந்து இன்னும் பலன் சொல்ல வரல அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த முறையை வந்து எந்த அளவுக்கு ஐயா எளிமையாக்கியிருக்காருன்னா, பதினஞ்சே நாள் பதினஞ்சே நாளில் வந்து உங்களை வந்து நான் பலன் சொல்ல வைக்கிறேன் அப்படின்ட்டுன்னு அந்த அளவுக்கு எளிமைப்படுத்தியிருக்காரு. வெறும் லக்னம் லக்னத்தை வச்சுட்டு எந்த ஒரு கிரகங்களும் இல்லாமல் வெறும் காலி கட்டங்களை ராசி கட்டங்களை வச்சு மட்டுமே வந்து லக்னத்தையும் ராசி கட்டங்களையும் வச்சு மட்டுமே பலன் வந்து சொல்லலாமா, அட்சய லக்ன பத்ததியில் சொல்லலாம். அது முழுக்க முழுக்க உண்மையாக இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம நம்புகிறோன்னா அது வந்து நமக்கு நடந்திருந்தால் தானே நம்ம நம்புவோம், இல்லை நம்ம உணர்ந்திருக்கணும். அப்படி உணர்ந்திருந்தால் தான் நம்ம நம்புவோம். இந்த காலி கட்டத்தை வச்சே இந்த காலி கட்டத்தை வச்சே வந்து எனக்கு என்ன நான் பா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பலன் பார்த்தப்போ அது உண்மையாகவே இருந்தது, வெறும் காலி கட்டம் வச்சு. அப்போ தான் வந்து இது என்னுடைய அந்த துல்லியத்தன்மை, இதனுடைய எளிமை, இது இதுக்கு எந்த அளவுக்கு வந்து இதனுடைய நம்பகத்தன்மை இருக்குது அப்படின்றத வந்து புரிய வந்தது. அந்த அளவுக்கு வந்து ஐயா வந்து இந்த ஜோதிட முறையை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் வந்து நம்ம போதாது. அது மட்டும் இல்லாமல் முதல் விஷயம் வந்து என்னென்னா இதனுடைய எளி எளிமைத்தன்மை. பதினஞ்சே நாளில் வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம். ரெண்டாவது வந்து இதனுடைய துல்லியம். ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னா அது இந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னா அது அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதனுடைய ஒரு துல்லியத்தன்மை. எதிர்காலத்துக்கு மட்டும்தான் நடக்குமா? கிடையாது. கடந்த கால நிகழ்வுகள் என்றைக்கு நடந்தது, எப்போ நடந்தது, நிகழ்காலத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதும் சேர்த்து இதில் நம்ம சொல்லலாம். அந்த முக்காலத்தையும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ட்டுன்னு முக்காலத்தையும் வந்து இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற முறையில் வந்து ரொம்ப எளிமையாக வந்து சொல்கிற அளவுக்கு வந்து ஐயா வந்து இந்த முறையை வந்து எளிமையாக்கி வந்து நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. இதில் வந்து நான் இந்த முறையில் வந்து அதுக்கு முன்னாடி நான் ஜோதிடத்துக்குள்ளே எப்படி வந்தேன் அப்படின்ற ஒரு சின்ன தகவல் வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கும் வந்து ஜோதிடத்தின் மூலம் ஒரு சின்ன ஆர்வம் வந்து இருந்தது. ஆனால் அந்த ஆர்வம் என்னென்னா வந்து தினம் போய் நாள்காட்டியில் வந்து இன்றைக்கி நம்மளுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படின்ற அளவில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு நாள், ஒரு நாளுன்றதை விட அன்றைக்கோ இல்லை அன்றைக்கி மறுநாளோ வந்து குரு பெயர்ச்சி நடக்குது. அன்றைக்கி நான் வேலையை முடிச்சுட்டு வந்து சாயந்தரம் வந்து யூடியூப் பார்த்துட்ருக்கேன். அதில் வந்து ஒரு வீடியோ என் முன்னாடி வந்து நிற்கிது, என்னென்னா இன்று குரு பெயர்ச்சி அப்படின்னு. அப்போ வந்து ஆரம்பித்தது தான். நான் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு அங்கேருந்து என்னுடைய இந்த ஜோதிடத்துக்குள்ளே எனக்கு இந்த தேடல் வந்து ஆரம்பிச்சது. அப்படி ஆரம்பித்த தேடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாரம்பரிய முறைகளை வந்து நான் பா பார்க்க ஆரம்பித்தேன், ப கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். ஆனாலும் வந்து அது வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக பட்டது. ஏன்னா அதனுடைய இந்த உச்சம் நீச்சம், பார்வை, சேர்க்கை அப்படின்ற விஷயங்கள், அப்புறம் ஒரு விதி இருந்ததுன்னா அதுக்கு வந்து பல ஆயிரம் விதி விலக்குகள் இருந்தது. இதெல்லாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு எளிமையாக வந்து பி பிடிபடலை. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு இன்னொரு முறை வந்து எனக்கு தெரிய பற்றி தெரிய வந்தது, சார ஜோதிடத்தை பற்றி. சார ஜோதிடம் வந்து அது வந்து எனக்கு வந்து எளிமை, இதை விட இந்த பாரம்பரியத்தை விட கொஞ்சம் எளிமையாகவும் இருந்தது. அதுவும் இல்லாமல் அதனுடைய முறை, கணக்கு முறைகள் இதெல்லாம் வந்து விஞ்ஞானப்படியும் கணக்கு கணிதவியல் முறைப்படியும் வந்து ஏற்றுக்கொள்ள மாதிரி இருந்தது. அதனால் என்னுடைய சொந்த ஆர்வத்தில் வந்து நானே வந்து அதை யூடியூப் வீடியோக்கள் மூலியமாகவும் அப்புறம் புத்தகங்கள் வாங்கியும் ப படித்தேன். இருந்தாலும் வந்து என்னால் வந்து அந்தளவுக்கு வந்து அதில் பலன் வந்து சொல்லறதுக்கு வரல. ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது, சில விஷயங்கள் வந்து சொல்ல முடிஞ்சது. அது வந்து ஓரளவுக்கு வந்து சரியாக இருந்தது. ஆனாலும் வந்து ஒரு நம்பிக்கையோடு வந்து ஆணித்தனமாக வந்து இதுதான் இது நடக்கும், இன்றைக்கி இது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து என்னால் சொல்ல முடியல. எனக்கு அந்த கொரோனா கோவிட் லாக்டவுன் அப்போயே வந்து ஏஎல்பி முறையை பற்றி தெரிய வந்தது. ஆனாலும் வந்து அப்போது அதுக்கான படிக்கிறதுக்கான கொடுப்பினை எனக்கு இல்லை. போன வருஷம்தான் வந்து அதுக்கான கொடுப்பினை கிடச்சி நான் திருச்செந்தூர் போ போயிருந்தேன். அங்கே போயிட்டு எனக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டி வேணும் அப்படின்ட்டு முருகர்கிட்டையும் தட்சிணாமூர்த்திகிட்டையும் வந்து வேண்டிட்டு வந்தேன். அப்படி வேண்டி வேண்டி அங்கே வேண்டினேன். ஆனால் அதுக்கு அங்கே போகிறதுக்கு நான் கிளம்ப கிளம்ப ஆரம்பித்தப்பவே வந்து உனக்கான குரு இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து ஐயாவை பற்றி வந்து யூடியூப் வீடியோவில் வந்து எனக்கு முருகர் காமிச்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கோயிலுக்கு போகும்போதும் போயிட்டு வரும்பொழுதுமே வந்து தொடர்ந்து ஐயாவுடைய வீடியோக்கள் பல வீடியோக்கள் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஏன் நம்ம இந்த முறையை வந்து படிக்கக்கூடாது அப்படின்ட்டு வகுப்பில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். இதுக்கு நம்புறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு வகுப்பு வந்து ஜூலை மாதம் பதிமூணாந்தேதி ஆரம்பிக்குது. எனக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த சார ஜோதிடத்தில் அனுபவம் இருந்ததுனால அதுக்கு முன்னாடியே வந்து நான் யூடியூப்பில் இதனுடைய ஏ ஏஎல்பியினுடைய அடிப்படைகள்லாம் வந்து பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து முதல் பா பாகம் அட்சய லக்ன பத்ததி முதல் பாகம் புத்தகமும் கிடைச்சது. அந்த படித்த அனுபவத்தை வச்சு மட்டுமே வந்து நான் ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து எழுதி கொடுத்தேன். அதில் வந்து பத்து நாளில் வந்து ஏழு நாள் எதிர் எதிர்காலத்தில் நடக்க நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு மூணு நாள் வந்து கடந்த காலத்து. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு வந்து நான் எழுதி கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு வந்து என்னென்னா அவர் ஆடி போயிட்டார். இது இதில் வந்து பதிமூணாந்தேதி எனக்கு காலையில் தான் வகுப்பே ஆரம்பிக்குது. பன்னெண்டாந்தேதி வந்து நான் எழுதி கொடுக்குறேன் சாயந்தரம். அதை வந்து படித்து பார்த்துட்டு, ஆமாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்து எனக்கு வந்து வயிறு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து பதிமூணாந்தேதிக்கு எழுதியிருந்தேன் பலன். இதெல்லாம் வந்து வெறும் நம்ம ஏஎல்பியில் இருக்க அந்த ஏஎல்பி தசாவை மட்டுமே வச்சு எழுதி கொடுத்த பலன். அடுத்த நாள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் செலவுகள்லாம் இருக்குது, அதுவுமே துல்லியமாக தான் எழுதியிருக்கீங்க, நீங்கள் எழுதி கொடுத்ததில் வந்து எனக்கு வந்து ஒரு தொ தொண்ணூறு பர்சன்ட் வந்து க கரெக்டாக தான் எழுதியிருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகள் நடந்ததுக்கப்புறம் வந்து ஆமாம் இன்றைக்கி நீங்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் வந்து சரியாக நடந்தது அப்படின்ட்டுன்னு வந்து சொன்னார். இதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னொரு நம்பிக்கையே வந்தது. ஆஹா, இந்த அளவுக்கு நம் நம்ம இவ்வளோ இந்த ஒரு சி சின்ன அறிவை வச்சு நம்ம எழுதி எழுதி கொடுத்ததுக்கே வந்து இவ்வளோ வந்து வருதே அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஆர்வம் இன்னும் அதிகமானது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்வத்தோடையே வந்து நான் இன்னும் வந்து வகுப்புகளில் வந்து நல்லா கலந்துக்கிட்டு இந்த முறையை வந்து படிக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி வந்து நெ நிறைய சில நிகழ்வுகள் வந்து இருந்தது. இதை வந்து நான் இன்னொருத்தருடைய ஜாதகத்தை வச்சு நான் சொல்கிறத விட என் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுடைய வாழ்க்கையிலேயே நடந்த நிகழ்வுகள் இதை வச்சு சொன்னால் வந்து இன்னும் வந்து சரியாக வரும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது வந்து நம்ம நம்பலாம், நம்பாமல் போகலாம். ஆனால் வந்து நம்ம நமக்கே நடக்குது அப்படின்றப்போ அதை வந்து நம்ம வந்து எப்படி நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்றது தான்.
நான் ஜோதிடத்துக்கு உள்ள வரத்துக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் வந்து என்னென்னா, எனக்கு வந்து hemophilia அப்படின்றது வந்து ரத்த உறையாமை ஒரு குறைபாடு இருக்குது. நான் ஜோதிடத்தில் எனக்கு ஆர்வம் ஏற்பட்டு நான் இதையும் வந்து ஜோதிடத்தின் மூலிமா வந்து இதுக்கு ஏதாவது நமக்கு தீர்வு கிடைக்குமா, இல்லை ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்றதையும் வந்து என்னுடைய தேடல் இருந்தது. அதுக்கான ஒரு முதல் படியும் வந்து எனக்கு அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் வந்து கிடச்சிருக்கு. அது என்ன எப்படி அப்படின்றதெல்லாம் நான் வந்து எதிர்காலத்தில் வர வரக்கூடிய வீடியோவில் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி வந்து என்னுடைய குடும்பத்தில் வந்து என்னென்னா, முதல்ல நான் என் தங்கச்சி குழந்தையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். அவளுக்கு இப்போது வந்து அஞ்சு வயசு ஆகுது. பிறந்தப்போ அவளுக்கு வந்து தொண்டையில் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. என்னென்னா தொண்டை வந்து சரியாக வளர வளர்ச்சி அடையாமல் இருந்தது. அதை வந்து மருத்துவத்தில் வந்து லரிங்கோ மலேசியா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது நாளடைவில் சரியாயிடும், குழந்தை வளர வளர சரியாயிடும், சரியாகக்கூடிய ஒரு பிரச்சனை பிரச்சனை தான். இருந்தாலும் வந்து இதை வந்து ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஐயா வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இதில் இதில் வந்து இந்த லக்ன புள்ளிகள் போகும்பொழுது வந்து இஎன்டி ப்ராப்ளம், காது, தொண்டை, மூக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. என் தங்கச்சி குழந்தை பிறந்ததும் வந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் தான். பாருங்கள், தொண்டையில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்றத வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு வந்து இருக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்கு. மற்ற மற்ற கிரகங்களும் வந்து நல்ல இடத்துல இருந்ததுனால அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போகாமல் கொஞ்சம் நாள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்துட்டு முடிஞ்சது. அடுத்து வந்து என் தங்கச்சி அவங்க வந்து டாக்டர். நம்ம ஐயா வந்து சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னா பதினேழு வயசுலேருந்து இருபத்தோரு இல்லை இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே வந்து சுக்கிர திசை நடந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஏஎல்பி புள்ளி போய் சுக்கிரன் வந்து பலமான இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக டாக்டர் தான் அப்படின்ட்டுன்னு. என் தங்கச்சிக்கும் அதே அமைப்பு தான் இருந்தது. அவங்க டாக்டருக்கு படிக்க ஆரம்பித்தப்போ இப்போ அவங்க வந்து எம்எஸ் முடிச்சுட்டு மகப்பேறு மருத்துவராக வந்து ம பணியை ஆற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து என் சித்தப்பா பொண்ணு வந்து இப்போ டாக்டருக்கு படிச்சுட்ருக்காங்க. அவங்களுக்கும் இதே அமைப்பு தான் இருக்குது. இப்போ நீட் எக்ஸாமுக்கு தயார் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் இதே அமைப்பு தான் இருக்குது. ஸோ அவங்களும் அடுத்து ஒரு டாக்டர் தான். அண்டு நான் பார்த்த இன்னும் இன்னொரு டாக்டர் ஜாதகத்துலையும் இதே அமைப்பு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்களில், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க அவங்களுடைய ஜாதகங்களை எடுத்து பார்த்தாலுமே வந்து இந்த ஏஎல்பி முறையினுடைய துல்லியத்தன்மை, அதனுடைய நம்பகத்தன்மை எல்லாம் அந்தளவுக்கு துல்லியமாக இருக்குது. இதை வந்து மறுத்து சொல்கிறதுக்கு மறுப்புக்கு சொல்கிறதுக்கு வந்து இதை எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு ஐயா எல்லாத்தையுமே சொல்லி வச்சிட்டாரு. அவர் சொன்னதை வந்து நம்ம அப்படியே பின்பற்றோம்னாலே போதும். இதை நம்ம வந்து எளிமையாக வந்து நம்ம வாழ்க்கை நடத்துறதுக்கு வந்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, இந்த முறையை நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து மா மாறும் அப்படின்ட்டுன்னு வந்து வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மை தான். இதை இதை வந்து யார் படித்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உள்ளே வந்தாலே போதும். உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து கண்டிப்பாக மாறும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது.
இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் இதோடு முடிச்சுக்கிறேன். நான் எதிர்காலத்தில் இன்னும் அட்சய லக்ன பத்ததி பற்றி, ஜோதிட முறைகள் பற்றி, ஜாதகங்கள், ஆய்வுகள் இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் வந்து ஒரு எதிர்காலத்தில் வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நம்ம ஐயாவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.